மியா பேச போகுதுப்பா, இங்க வாங்கப்பா.
ஹலோ.
பேசுமா பேசுமா.
அக்கா, கேம் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
மத்தவங்க வந்து அண்ணா உங்க குரல் நல்லா இருக்கு, நீங்க நல்லா பாடுறீங்க அண்ணா, நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார், நீங்க ரஜினி அண்ணான்னு பேசுறதுக்கு பதிலா டிஃப்ரெண்டா நான் என்ன சொன்னேன், உனக்கு அட்வைஸ் பண்ணினேன்.
ம்
அப்ப நான் அட்வைஸ் பண்ண பண்ண நீயும் கேட்டுக்கிட்டு ஆடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்த. சரி விடு. மக்களால எதுக்கு என்ன வம்பு கிழக்கணும்?
ம்
அது 10ஓட 11னா நீ சூர்யா நீ விட்டுட்டு போக வேண்டியது தானே.
ஆ
உன் புருஷனை பத்தி பேசணும்னா உனக்கு ஆத்திரம் வந்து அப்படி கொதிச்ச.
ம்
அதனாலதான் நான் நைட்டு வந்து சூப்பர் சாட் பண்ணி நான் வந்து கேள்வி கேட்டேன்.
ம்
நீ வந்து 6 வருஷமா ஒழுங்கா இருக்கிய, அப்ப என்னத்துக்கு ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுன, எதுக்கு இலக்கியாட்ட பேசுன, எதுக்கு சிங்கப்பூர் ஏஜென்ட்ட பேசுன அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
நீ வாயை மூடிட்டு காலையில பேசாம இருந்திருந்ததா இந்த பிரச்சனையே வந்திருக்க.
ம்
ஆனா நீ என்ன பண்ண, காலையில வீடியோ போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பேசின. அதுக்கு நான் கேட்டேன், 6வது படிச்ச உனக்கே இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா சிட்னில வந்து உக்காந்துக்கிட்டு இங்க இருக்கிற பெர்மனன்ட் ரெசிடென்ட் இருக்கிற எனக்கு இவ்வளவு திமிரு இருக்கும்.
ம் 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 ம்
அப்ப நான் என்கிட்ட கட்ட வேண்டாமா? நீ தான் ஆரம்பிச்ச.
ம்
நீ ஆரம்பிக்க போனப்ப உன் பக்கத்துல இருந்து உனக்கு வந்து ஜாடுறா தட்டிக்கிட்டு இருக்கிறது, நீ எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம். நான் வந்து இயர்போனை போட்டுட்டு சைலன்ஸ்ல போட்டுருக்க, நீ அங்க கொமைன பாக்குற, அது பேசுறத நீ மானிட்டர் பண்ணாமையா இருந்திருப்ப. என்ன கதை சொல்றியா உக்காந்துக்கிட்டு?
ம் ம்
உனக்கு தெரியும் தானே எல்லாம், அது என்ன நான் பேசுது, என்ன நான் உட்காந்து பேசிட்டேன் அந்த நைட்லன்னு. நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா தானே இருந்த.
ம் ம் ம்
சீன் போடுறேன்னு சொல்ற இன்னைக்கு உட்காந்து சீன் போடுறேன்னு என்ன சீன் போடுறதுல, ஐயோ ஐயா வாங்கய்யா எனக்கு சமோசா வாங்கிக்கிட்டு வந்து கொடுங்கய்யான்னு நானா சீன் போட்டேன் அந்த மாதிரி.
ஆ
இல்ல செந்தில் வந்து அந்த கழுத்துல துணிய மாட்டிக்கிட்டு ஐயா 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 ஐயான்னு கட்டுல சீன் போட்டுக்கிட்டு, யாரு போட்டா, நீ தானே போட்ட.
அது
அப்புறம் கமிஷனர் ஐயா என்னை வந்து காப்பாத்துங்க, சித்ரா மேடம் என்னை வந்து காப்பாத்துங்க, இவன் என்ன கொல்றான்னு யாரு சீன் போட்ட, நீ சீன் போட்ட, நீ டிராமா போட்ட.
ஆ ஆ
உன் தங்கச்சினா உன்னை நைட்ல வச்சு உனக்கு பட்டன் போட்டு காலையில எழுந்திரிச்சு ஒரு 8 நிமிஷம் கண்டென்ஸ்க்காக நீ போடுற.
ம் ஆ
அப்ப நீயே போட பண்ணப்ப என்ன எதுக்கு சீன் போடுற?
ஆ
நான் உங்ககிட்ட பேசாத மணிக்கு எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு வந்துட்டா கடைசியா எனக்கு சொல்யூஷன் இல்லை, எனக்கு டிப்ரெஷனா இருக்கு, ஓவர் ஹெல்மிங்கா போயிடுச்சுன்னு. ஏற்கனவே எனக்கு டிப்ரெஷன் என்ன ஓவர்லோடட் ஆஃப் ஒர்க் எல்லாமே என்னால இதை டேக் it பண்ண முடியல.
ம்
நீ உட்காந்து பேச பண்ணப்ப அதுக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணாலும் தான் உங்ககிட்ட நான் பேசுறேன். அந்த 10 பிரியா கிட்ட இருந்து கேட்டு அவங்க சொன்னனால உங்ககிட்ட நான் பேசி லைஃப்ல பேசினேன்.
ம் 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 ம்
அதை விட்டுவிட்டு நான் சீன் போடுறேன்னு நீ எதுக்கு சொல்ற?
ம் அது போ,
நீ ஏன் சொல்ற அந்த மாதிரி நான் சீன் போடுறேன்னு?
நான் தான் தூண்டி விட்டேனாண்டா உன்னைய.
நீங்க எங்க இங்க துண்டி நான் கால் பண்ணி நான் பேசுறேன் அக்கான்னு தானே நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ம் ம்
உங்களை நீங்க என்ன எனக்கு தூண்டி விட்டீங்களா?
ம்
நாம பேசிய ஒரு வருஷம் கூடி ஆகுது, ஆமாவா இல்லையா?
ம் ஆமாண்டா.
ஃபர்ஸ்ட் அது சரி.
ம் ம்
ஃபர்ஸ்ட் அது சீன் போடுறேன்னு சொன்ன சரி ஓகே. எனக்கு வந்து இந்த டிராமா இந்த சீன் எல்லாம் போட தெரியாது. நேத்து லைஃப்ல கூட நீ வந்து தலைக்கு மேல ஒரு இதை வச்சுக்கிட்டு ரொம்ப காமெடி பண்ண ஓவர் சீன் நீ தான் போட்ட, சரியா? அது கூட நான் பாக்கல.
ஆ,
எனக்கு வந்து இந்த கிளிப் தான் அனுப்பி விட்டாங்க, அதைத்தான் நான் பார்த்தேன்.
ம்
கன்றாவியா இருந்துச்சு, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம்.
ஆ ஆ
நீங்க எனக்கு வந்து ஸ்க்ரூ பண்ணல, நீங்க எனக்கு பட்டன் போடல, நானே தான் கால் பண்ணி உங்ககிட்ட சொன்னேன் பேசலாமா?
ஆ ம்
நம்ம 3 பேரும் கான்ஃபரன்ஸ் கால்ல இருந்த யாரு அவங்க பிரியா அக்கா, நீங்க நானு பேசிட்டு நான் அழுதது உங்களால பொறுக்க முடியாம சரி பேசுமா அப்படின்னு சொன்னதால தான் நான் பேசினேன்.
ம் ம் ம்
ஓகேயா? அது முடிஞ்சிருச்சு. அம்மாவை பத்தி நீ பேசியிருக்க, சரி அந்த டாபிக்கு வருவோம்.
ம்
எங்க அம்மா வந்து நான் வந்து எந்த லைஃப்லயும் சரி யாருக்கிட்ட பேச போறப்பயும் சரி, என் ஃபேமிலி வந்து ஜமீன்தார் குடும்பம், என் ஃபேமிலி வந்து இவ்வளவு சொத்து இருக்குன்னு நான் பேசல, நீ பேசியிருக்க, நீ தான் லைஃப்ல பேசியிருக்க.
ம் ம்
என் ஃபேமிலி ஜமீன்தார் குடும்பம், என் ஃபேமிலி நாட்டாமனு நீ பேச, நான் பேசினேன். நான் என்ன சொன்னேன், எங்க அம்மா வந்து ரெஸ்டாரண்ட்ல, ஏன் உன் மைண்ட்ல ஹோட்டல்னு போகுது?
ம் ம்
ஏன் ஹோட்டலுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாது? எங்க அம்மா ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சு காலையில ஒரு வேலை ராத்திரி ஒரு வேலை செஞ்சு எங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி இன்னைக்கு நான் ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கேன். நான் எங்க இருக்கேன்?
ம் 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 ம்
சிட்னில இருக்கேன். நீ எங்க இருக்க? நீ எங்க இருக்க? உங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சுட்டாலும் ஒண்ணு. அப்ப நீ என்னோட நீ இன்னும் அப்கிரேட்டால இருக்கணும்.
கரெக்டு.
நீ ஆஸ்திரேலியால இருக்க வேண்டாம், நீ அமெரிக்கால இருக்கணும்.
ம்
ஒரு பொசிஷன்ல நான் எப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கணும் அந்த மாதிரி நீ ஒரு பொசிஷன்ல இருக்கணும்.
ம்
நல்லா படிச்சிருக்கணும், PhD master நீ எடுத்திருக்கணும்.
ம் ம் ம்
அதை விட்டுப்புட்டு நீ என்ன சொல்ற, உங்க அம்மா ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சாங்கன்னு நீ சொல்ற.
ம் ம்
எங்க அம்மா வந்தா வந்து வீட்டு வேலை செஞ்சாங்க. ரெஸ்டாரண்ட்ல அவங்க ராத்திரி மங்கு கழுவுனாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, டிஷ்ஷஸ் கழுவி எங்களை படிக்க வச்சாங்க. ஆனா நாங்கெல்லாம் ஒரு லெவல்ல இருக்கோம், எங்க இருக்கோம் ஒரு லெவல்ல.
ம் ம்
நீ எல்லாம் கனவு கண்டாலும் சரி, கிரேஃபுல்லுக்கு போனாலும் சரி, நீலாம் இங்க வந்து ஆஸ்திரேலியால கால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா உனக்கு 2 கேஸ் இருக்கு பொஸ்கோ.
ம் ம்
அதுவும் இல்லாம நீ வந்து அதுவும் இல்லாம சவுத் இந்தியன்ல இருந்து இங்க வர்றதுக்கு விசா எல்லாம் ரிஜெக்ட் பண்ணி விடுறாங்க. என்கிட்ட 2 விசா, என்னோட ஃப்ரெண்ட் விசா வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டானுங்க. அப்படியாப்பட்ட கண்ட்ரில உன்னால காலு கூட எடுத்து வைக்க முடியாது. ஆனா இங்க உட்காந்து இத்தனை வருஷம் 80% வெள்ளைக்காரனுங்க கூட வேலை செஞ்சு 10% சைனீஸ் மத்த ரிலிஜன் கூட வேலை செஞ்சு இவ்வளோ ஒரு ஸ்டேட்டஸ்ல நான் இருக்கிறது எங்க? நீ உங்க அம்மா மங்கு கழுவி உன்னை சம்பாரிச்சு உனக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நீ எங்க இருந்த? ஆமா அக்கா, அவங்களும் வெளியூருக்கு போயிருக்காங்க, சிங்கப்பூர், துபாய், மலேசியாவுக்கு போயிருக்காங்க.
ம் ம்
ஆனா டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷன்ல போயிருக்காங்க.
ம் ம்.
உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றாங்க?
புரியுது. ம்
என் மாதிரி ப்ரொஃபஷன்ல இல்ல, டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷன்ல போயிட்டு வந்திருக்காங்கக்கா.
ம் ம் ம்
பாஸ்போர்ட்ல சாப் பண்ணிருக்கு. அதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், உனக்கும் எனக்கும் உள்ள ஸ்டேட்டஸ்.
ம் ம்
அத நீ பாரு, சரியா? அத பாரு, சரி.
ம்
அது ரெண்டாவது எங்க அம்மாவை பத்தி பேசினேன்.
ம்
வேற என்ன பத்தி பேசுனுச்சு அக்கா? உங்களுக்கு ஏதாவது நினைப்பு இருக்கா சொல்லுங்க என்கிட்ட. நான் கொஞ்சம் கிண்டுறேன், ஏன்னா எனக்கு நான் செம்ம மூட்ல இருக்கேன்.
ம்.
அதை கழுவி விட்டுட்டு இதோட யூடியூப்ல இருந்து போலான்னு சொல்லுங்க.
கழிவு.
அவங்க தொங்கச்சிய பத்தி பேசுவோம் இப்ப.
தங்கச்சிய. ம் ம். அவளுக அப்ப ஜெனியூனா நீ இருக்கணுமாண்டா?
அவங்க தொங்கச்சி எல்லாம் இருக்காங்களே, அவங்க தொங்கச்சி
டேய், ஜெனியூனா இருக்கணுமா நீனு?
ஓ ஜெனுவனா இருக்குமா?
அவங்க அவருடைய பர்சனல் விஷயங்கள்ல நீ தலையிடக்கூடாதான்.
நீ வந்து உன் புருஷன் கூட இப்ப இருக்க வச்சிருக்கல, புருஷன் புருஷன் ஒரு ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டே, நீ அந்த புருஷன் கிட்ட இல்ல, இல்ல மொத புருஷனை கல்யாணம் பண்ணி அந்த புருஷன் கூட இரு, அது உன்னோட பிரைவசி இல்ல.
ம்
சத்யா கிட்ட போன் பண்ணி 1 லட்சத்துக்கு ஏதோ ஒரு பர்கெயின் பண்ணனால நீ யாரு கூட வேணாலும் இரு, அது உன்னோட பிரைவசி, எனக்கு அதுல வந்து சம்மதமே இல்லை, எனக்கு தேவையே இல்லை, அது உன்னோட பிரைவசி, நான் விட்டுறேன்.
ம். சூப்பர் சூப்பர். ம்
நான் வந்து சரி அதை விடுங்க, அதை பத்தி பேச வேண்டாம்.
ம். அதெல்லாம் அவ பிரைவேசி.
உன் தொங்கச்சி வந்து நேத்து சொன்னாங்கல்ல, உன் தொங்கச்சி, அக்கா நீங்க பிரிசனுக்கு போங்க அக்கா, நாங்க வந்து உங்களை பெயில் எடுக்கிறோம் அக்கான்னு சொன்னாங்களே.
ம் ம்.
இந்த தொங்கச்சிக்கு வந்து இப்ப வரைக்கும் 90,000 அனுப்பியிருக்கேனே இந்தியன் ருபி. உங்க தங்கச்சிய வந்து 50,000 வரையும் போட்டு நாளைக்கு என்னோட அக்கௌண்ட்ல டிரான்ஸ்பர் பண்ண சொல்லுங்க.
சூப்பர். ம் ம்
உங்க தங்கச்சி எல்லாம் உனக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்கா, அக்கா உங்க குரலை கேட்டா எனக்கு அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்கு, எனக்கு அப்படியே என்ன ஸ்டாலா பறக்குது அக்கான்னு உங்க தங்கச்சி எல்லாம் போன் பண்ணி பேசுறாங்களே, உங்க தங்கச்சி எல்லாம் போட சொல்லுங்க, பாவம்.
ம் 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 ம்
சிக்கா வந்து மியா வந்து மியாவுக்கு வந்து இப்ப யூனிவர்சிட்டிக்கு காசு கட்டுங்களா இல்ல, நான் இது உண்மையா தான் சொல்றேன், யூனிவர்சிட்டிக்கு வந்து நான் காசு கட்டணும், எனக்கு காசு பத்தல.
ம் ம்
சிக்காக்கு வந்து 90,000 இந்தியன் ருபி போட்டிருக்கேன். சிக்கா நீங்க இதை கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, தயவு செஞ்சப்பா நீங்க கஷ்டப்பட போறப்ப நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், தயவு செஞ்சு அந்த காசை போட்டுருங்க, நான் லீகல் நோட்டீஸா உங்களுக்கு நான் அனுப்புறேன், எந்த அக்கௌண்ட்ல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்றோமோ நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன்.
ம். எனக்கு என்னம்மா எவ்வளோம்மா செஞ்சிருக்க சொல்லுமா.
நீங்க ஒரே தடவை சிக்காவோட, நீ சிக்கா because நான் சிக்காவோட ரிப்ளை பண்ணனால நீங்க சிக்கா நம்பர்ல இருந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் நீங்க அனுப்புனீங்க.
ஆ
நான் வந்து பாண்டிச்சேரிக்கு போறோமா ஏதாவது ஹெல்ப், அப்ப நான் ரிப்ளை பண்ணல.
ஆ ஆ.
அப்புறம் அவங்களே வந்து போட்டனால நான் 10,000 போட்டேன்.
ம். அவருக்கு அவருக்கு அவர் அக்கௌண்ட்டுக்கு போட்டீங்க.
சரி, ஓகே ஃபைன். 10,000 அவரோட அக்கௌண்ட்க்கு.
ம் ம்
உங்க அக்கௌண்ட்க்கு இது வரைக்கும் நான் ஒரு சென்ட் கூட அனுப்புனது இல்ல, சரியா?
ம் ம்
ஓகே, உங்களுக்கும் எனக்கும் இந்த காசு விஷயத்துல எந்த ப்ராப்ளமும் இல்லை. நானும் 5 காசு உங்களுக்கு அனுப்புனது இல்லை. இந்த 90,000 இந்தியன் ருபி வந்து நான் அனுப்புனது ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்காக்கு தான். ஸ்டேட்மெண்ட் இருக்கு, வேணும்னா நீங்க கூட கம்யூனிட்டி போர்ட்ல போடுங்க.
ம் ம்
85,000 பே ஐடி பண்ணியிருக்கேன். 3000 வெள்ளி கீர்த்தனா அக்கௌண்ட்ல, ஏன்னா அன்னைக்கு சாட்டர்டேனால கீர்த்தனா அக்கௌண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்கேன்.
ம்
அதெல்லாம் சேர்த்தா ஆல்மோஸ்ட் 90. சூப்பர் சாட்டை விடுங்க, அது ஒரு 100K கிட்ட போவோம், அதை பத்தி நம்ம பேச வேண்டாம்.
ம் ம்
கேஷா வந்து நான் இவ்வளவு உனக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகே, உன் தொங்கச்சி எல்லாத்தையும் போட சொல்லு.
ம்.
உன் தொங்கச்சி தான் உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்கல்ல.
இன்னைக்கு வந்து சொல்றாரு, அத பூரா சுமிக்கு தான் கொடுத்தேங்கிறாரு. ஏம்மா அத பூரா எனக்கு கொடுத்தாராம். ம்
சரி சரி, அதை விடுங்க.
ம்
குற்றாலத்துக்கு போனீங்களே, ரெண்டு பேரும் ஓடி போய் ஒளிஞ்சீங்களே. நான் இதெல்லாம் இது நாள் வரைக்கும் பேசுனதுல நான் ஃபைனலா சொல்றது இதுதான்.
ம் ம்
எனக்கு நீ ஏன்ட்டு கேட்ட உக்காந்துக்கிட்டு வாயை கிழிக்கிற மாதிரி நீ பேசுனல, உனக்கு நான் கொடுக்குற பதில நீ கேளு.
ம் ம்
இது நாள் வரைக்கும் அதை பத்தி நான் பேசுனது கூட இல்ல தப்பா.
ம் ம்
ஓகே, நீ குற்றாலத்துக்கு போயிட்டு ரெண்டு பேரும் வந்து கேமரா பின்னால ஸ்டிக்கரை ஓட்டிட்டு பேச போனப்ப நீ யாருக்கு கால் பண்ண? நீ தானே என்கிட்ட பேசுன போன்ல.
ம் ம் ம்
நாங்க குற்றாலத்துல இருக்கோம், ரூமுக்கு காசு இல்ல, இந்த மக்கள் பார்வை இந்த சித்ரா வந்து இந்த பிளாக் கேட்டை வச்சு அங்கங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீ தானே பேசுன.
ம் ம்
அதனால நாங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நீ தானே சொன்ன.
ம். யார் சொன்னா?
சொன்னோன்னா அடுத்த நாளே யார் சொன்னா? நீங்க அவங்க ரெண்டு பேரும் தான் உட்காந்து சொன்னாங்க.
ஆ, ரைட்டு ரைட்டு. ம்
மியா சிஸ்டர் நீங்க தான் கிரேட்னு இந்த வாயால சொல்லிட்டு இன்னைக்கு என்ன கழுவி கழுவி நீ ஊத்துற.
ம் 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 ம்
நீ சொல்ற என்கிட்ட காசு வாங்கலன்னு. சரி சொல்லு, 5,000 யாரு கேட்டா? நீ தானே கேட்ட.
ம்.
நீயும் ரெண்டு பேரும் தானே கேட்ட. மியா கிட்ட கேட்போம், மியா நம்பிக்கையான ஆளு, நம்ம எங்க இருக்கோம் ஏது இருக்கோம்னு யார் சொன்னா? உன்னோட புருஷன் இருக்காங்களா பக்கத்துல உட்காந்து உனக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தான் உன் புருஷன்.
ஆ, கூத்தியான் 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 கூத்தியான்.
அவங்க தானே சொன்னாங்க. மக்கிய நாளே நான் உனக்கு போட்டு விட்டேனா இல்லையா 5,000? அப்ப அது யாரு காசு சொல்லு.
ம் ம்
கேக்க விட்டு தள்ளு. இப்ப கேக்குக்கு ஒண்டி பெருசா பேசுறிய, கேக்க விட்டு தள்ளு. சரி, உன் தொங்கச்சி எல்லாம் இருக்காங்க, உன் தொங்கச்சி அன்னைக்கு யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு யாராவது காசு போடுங்க, 100 வெள்ளியாவது போடுங்க, என்கிட்ட காசு இல்ல, என் பாக்கெட்ல காசு இல்ல, 500 ரூபாய் கூட இல்ல, யாராவது போடுங்கன்னு உக்காந்து, நான் பிச்சைன்னு சொல்ல மாட்டேன், உக்காந்து ரிக்வெஸ்ட் பண்ண போனப்ப மனசு கேட்காம மக்கனாலே போய் 10,000 ரூபாய் யார் போட்டா?
ம் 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 ம்
நான் போட்டேன். எதனாலன்னா உன் மேல உன்னோட காமெடி சென்ஸுக்கு நான் போட்டேன்.
ம்
உன் மேல வந்து எந்த ஒரு அக்கறையோ, உன் மேல அக்கறை இருந்துச்சு, ஆனா வேற விதத்துல இல்ல, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா நீ யூடியூப்ல உட்காந்து நீ வந்து பேசுற, அதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன் ஒரு மணி நேரம், அதுக்கோசரம் நான் போட்டேன்.
ம் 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 ம்
சரியா? அதையும் நீ மறந்துட்ட. மோட்டார் பைக்ல இருந்து இங்க இருந்து பைக் ஓட்டிட்டு கால் அடிபட்டுருச்சுன்னு சொன்னிய, கால் அடிபட்டுன்னு எனக்கு வீடியோ அனுப்பி விட்டிய.
ம் ம்
அப்போ உன்னோட தங்கச்சியும் சரி, அவங்க சிக்காவோட தங்கச்சிலாம் நான் தப்பா சொல்ல மாட்டேன், உன்னோட தங்கச்சிங்க எவ்வளவு போட்டுச்சுங்க?
ம். ஆ ம்.
காசு போடுச்சு. நான் தானே போட்டேன் உனக்கு அப்பயே 5000 வெள்ளியோ என்னமோ போட்டேன்னா இல்லையா, போயிட்டு போது பைக்கு செய்யுங்கன்னு ரொம்ப நன்றின்னு நீ எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனியா இல்லையா? அதோட நின்னு பாரு. எந்த நேரத்துல கோயம்புத்தூர்ல இருந்து வெளியே போனப்ப ஒண்ணுமே ஒரு சட்டை ஒரு சுல்வாரோட வந்து நீ ரோட்ல நிக்க போனப்போ உனக்கு அந்த டைம் தீபாவளி டைம் 2022 தீபாவளி டைம்ல நீ வர போனப்ப பாவம் உங்க அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடு, திலீபா கோகுலுக்கு சட்டை வாங்கி கொடு, சூர்யா பார்க்க போற சூர்யாவுக்கு முறுக்கு ஏதாவது வாங்கி கொடுன்னு உனக்கு 10,000 இல்லையா, அதுக்கப்புறம் இன்னொரு 10,000 இல்லையா யார் போட்டா? இந்த மியா தான் போட்டுச்சு.
ம் ம் ம்.
உன் தொங்கச்சி வந்து போட்டுச்சா?
ம் ம்.
ஒரு சூப்பர் சாட் ஒரு 100 ரூபாய் கூட போட முடியாம வக்கு இல்லாததுங்களா இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு, வக்கு இல்லாததுங்களா இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு copy paste copy paste copy paste, என்னோட பேரை படிங்க அக்கா, என் பேரை படிங்க அக்கா, காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்றீங்க. ஏன் ஒரு 50 ரூபாய் போடு, அப்ப அது படிக்கல காமெண்ட் ஏன் படிக்க மாட்டேங்குது?
ம்.
$10, $20, $30, $40 வந்து உனக்கு அவ்வளவு சீப்பா போயிருச்சு.
ம்.
அப்ப 90,000 போட்டிருக்கனே இது நாள் வரைக்கும், அதுக்கு நீ போடு.
ஆ ஆ. ம்.
நான் வந்து உன்கிட்ட கேக்குறேன், நீ தான் ரோசமான, நீ தான் கெட்டாச்சே மதுரையிலேயே, உப்பு போட்டு சாப்பிடுறல, சோ போடு, உனக்கு பாதி தானே சிக்கா, அவங்ககிட்ட இப்ப நான் காசு கேக்குறேன், நீ போடு.
ம். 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 ம்.
எப்படி லீகல் வழியா போய் என் காசு வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும் தெரியுமா?
ம்.
நீ தான் சொல்ற அவரை பத்தி நீ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குற, இது பண்ற அது பண்றன்னு நீ தானே சொல்ற.
ம்.
ஓ நீ பேசாதன்னு மொத நான் என்ன பேசுனேனே உனக்கு புரிய மாட்டுது, உங்க ரெண்டு பேத்துக்குமே புரிய மாட்டுது.
ம்.
நான் என்ன சொன்னேன், நான் பேசுறேன், கொஞ்ச நேரம் யாரும் இன்டரப்ட் பண்ணாதீங்க, நான் பேசி முடிச்சிடும் அதுக்கப்புறம் நீங்க பேசுங்கன்னு ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல இங்கிலீஷ்ல நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
அத நீ வந்து இழுத்துக்கிட்டு 3 மணி நேரம் 3 நாள் இழுத்துக்கிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க டாபிக்க.
ம். ம்.
சீன் போடுறேன்னு சொல்ற, என்ன சீன் போடுற? நீ போடாத சீனா நான் போடுறேன்?
<laughs>
என்ன நீ போடாத சீனா? ஐயோ நான் நீ PhD எடுத்திருக்கப்பா, உன்கிட்ட வந்து நான் கத்துக்கணும் எப்படி டிராமாவா சீன் போடணும்னு, நீ எனக்கு சொல்லி கொடுக்குற.
ஆ. ஆ. ம்.
இது கேட்கவே எனக்கு சிரிப்பாதான் இருக்கு நீ பேசுறது.
ம்.
இது கூட நான் பேசியிருக்க மாட்டேன் இது நாள் வரைக்கும் உன்னை பத்தி ஒரு தப்பா நான் பேசுனல.
அதுல அவ சொல்றா, அவ சொல்றாடா, உன் தொங்கச்சிங்க என் தங்கச்சிங்க எல்லாம் ஏண்டி நீங்க காசு போடுறவங்களை மட்டும்தான்.
ஆனா இன்னைக்கு நான் என்ன பேசிட்டேன்?